واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னலாரின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த நல்லவர்கள் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்து, அல்லாஹ்வின் பெருமருளால் புனிதமிகு ரமலான் மாதத்திலே அதிலும் குறிப்பாக அவனுக்கு பிடித்தமான இரவு தொழுகையினை தொடர்ந்து அவனை நினைவு கூறக்கூடிய இந்த திக்ர் மஜ்லிஸிலே நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கிறோம். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய முயற்சிகளை அங்கீகரித்து பூரணமான நற்கூலிகளை தந்தருள வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மரண தருணங்களில் சஹாபாக்களின் நிலை. அன்பு சகோதர சகோதரிகளே, மரணம் என்றாலே பொதுவாக நம் அனைவருக்கும் ஒரு விதமான அச்சத்தையும் பயத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்றால், இந்த ஒரு நொடி பொழுதில் நாம் மரணத்தை நேசிப்போமா என்றால் நம்மில் பலர் நிச்சயம் அதை ஆசைப்படுவது கிடையாது. காரணம் என்ன? மறு உலக வாழ்க்கைக்காக இன்னும் என்னை தேத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நன்மைகளை நான் சம்பாதித்திருக்கிறேனா என்பது சந்தேகமாக இருக்கிறது. அல்லது நான் செய்த பாவங்களுக்கு ஈடாக நன்மைகளை சேகரித்திருக்கிறேனா என்றால் அதுவும் சந்தேகமாக இருக்கிறது. அதனால் இந்த நொடி பொழுது மலக்கல் மௌத் வந்து நம்முடைய உயிரை கைப்பற்றுவதற்கு நம்மில் பெரும்பான்மையானவர்கள் சம்மதிப்போமா என்றால் நிச்சயம் இல்லை. இன்னும் கொஞ்ச நாட்கள் நமக்கு வேண்டும், இன்னும் ஆயுள் சற்று நீட்டி தரப்பட வேண்டும். எதற்காக? மறுமையிலே நான் சொர்க்கத்தை பெற வேண்டும் என்றால் அதற்கு போதுமான நன்மைகளை நான் இன்னும் சேகரித்துக் கொள்ளவில்லை. அதனால் போதுமான நன்மைகளை நான் பெருக்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு எனக்கு ஆயுட்காலம் வேண்டும். அல்லது கடந்த காலங்களில் நான் செய்த அந்த பாவங்கள் எல்லாம் இறைவனால் மன்னிக்கப்படக்கூடிய அளவிற்கு நான் இன்னும் தௌபா செய்துவிடவில்லை. அதனால் கடந்த காலத்தில் நான் செய்த பாவங்களை எல்லாம் எண்ணி இன்னும் என் இறைவனிடத்திலே அதிகம் அதிகம் தௌபா செய்வதற்கு எனக்கு கால அவகாசம் வேண்டும்.
இப்படியும் சில பேர் எண்ணுவது உண்டு. எப்படி? இந்த நொடியில் நான் மரணித்து விட்டேன் என்றால் என் மனைவி விதவியாகி விடுவாள், என்னுடைய பிள்ளைகள் அனாதையாகி விடுவார்கள், அவர்களுடைய வருங்கால கேள்விக்குறியாகிவிடும், அவருடைய நிலைகளை நான் எண்ணி பார்க்கிற பொழுது இன்னும் இந்த துன்யாவிலே நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று இப்படியாக பல காரணங்களை சொல்லி இந்த துன்யாவிலே வாழ்வதற்குத்தான் நாம் ஆசைப்படுவோமே தவிர, இந்த ஒரு நொடி பொழுது மலக்குல் மௌத் வந்து நம்முடைய உயிரை கைப்பற்றுவதாக இருந்தால் அதற்கு நம்மில் பெரும்பான்மையானவர்கள் சம்மதம் தெரிவிக்காததாகத்தான் இருப்போம். ஆனால் சஹாபா பெருமக்கள் எப்பொழுது தங்களுக்கு மரணம் வரும் என்று அந்த மரணத்தை எதிர்பார்த்தவர்களாக இருந்திருக்கிறார்கள், மரணத்தை விரும்பியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏன்? அல்லாஹுடைய பெருமருளால் அந்த மறு உலக வாழ்க்கைக்காக அவருடைய இம்மை வாழ்க்கையை அவர்கள் சரியான முறையிலே பயன்படுத்திக் கொண்ட காரணத்தினால், நேரங்களை கனகச்சிதமாக அவர்கள் பயன்படுத்திக் கொண்ட காரணத்தினால், எந்த ஒரு நொடி பொழுதிலும் அதாவது மலக்குல் மௌத் வருவார் என்றால் அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வதற்கு சஹாபாக்கள் எல்லா கனபொழுதிலும் தயாராக இருந்தார்கள். அதனால் தான் ஹாலித் பின் வலீத் அவர்கள் எந்த ஒரு போர்க்களத்தை சந்திக்கிற பொழுதும் அந்த எதிர்ப்படையினருக்கு முன்னால் நின்று ஹாலித் பின் வலீத் அவர்கள் சொல்லுவார்கள். என்ன சொல்லுவார்கள்? உங்களில் இந்த உலக வாழ்க்கையை விரும்புபவர்களைப் போல, உங்களில் மதுவை விரும்புபவர்களைப் போல, உங்களில் மங்கையை விரும்புபவர்களைப் போல என்னிடத்திலே ஒரு கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? மரணத்தை விரும்பக்கூடிய கூட்டம், மரணத்தை நேசிக்கக்கூடிய கூட்டம். அந்த மரணத்தை விரும்பி அந்த மரணத்தை நேசி என்னுடன் வந்திருக்கிறார்கள். அப்ப சஹாபாக்கள் எல்லாம் அவர்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள்? மரணத்தை நேசிப்பவர்களாக இருந்திருக்கிறார்கள், மரணத்தை விரும்புபவர்களாக இருந்திருக்கிறார்கள், மரணங்களை தேடி வந்திருக்கிறார்கள். அதனால் தான் ஹாலித் பின் வலீத் சொன்னார்கள், உங்களிடத்தில் உலகத்தை ஆசைப்படுகிற ஒரு கூட்டத்தை போல என்னிடத்திலே மரணத்தை ஆசைப்படக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. இது சஹாபா பெருமக்கள் மாத்திரம் அல்ல, சஹாபா பெருமக்களில் ஆண்கள் மாத்திரம் அல்ல, பெண்கள் கூட விதிவிலக்கில்லை என்ற அடிப்படையிலே பெண் சஹாபாக்களும் மரணத்தை விரும்பியிருக்கிறார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டுத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற ஒரு சில மணி துளிகளுக்கு முன்னால் ஆயிஷா நாயகினுடைய மடியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை வைத்து படுத்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே தன்னுடைய தந்தையை பார்ப்பதற்காக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பதற்காக ஆயிஷா நாயகினுடைய வீட்டுக்குள் வருகிறார்கள். வரக்கூடிய நேரத்தில் தன்னுடைய தந்தை மரணப்படுக்கையிலே இருப்பதை பார்த்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கவலை உற ஆரம்பிக்கிறார்கள். அதை நினைத்து வருந்துகிறார்கள், அதை நினைத்து அழுகிறார்கள்.
தன் மகள், தன்னுடைய ஈரக்குலை, நானும் ஃபாத்திமாவும் வேறில்லை, நான் ஃபாத்திமா, ஃபாத்திமாவில் என்னை காணுகிறேன் என்று இந்த உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் நேசித்த தன்னுடைய மகள் ஃபாத்திமா நாயகி வந்ததை பார்த்தவுடனேயே ஃபாத்திமா நாயகி அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து காதிலே ஒரு சில செய்தியை முணுமுணுக்கிறார்கள். அதை கேட்க கேட்க ஃபாத்திமா நாயகி அழுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை தன்னுடைய மகளை அழைத்து மீண்டும் அவருடைய காதிலே ஒரு சில செய்திகளை முணுமுணுக்குகிறார்கள். அதை கேட்ட ஃபாத்திமா நாயகி சிரிக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த சபையில் இருந்த யாருக்குமே அதற்குண்டான காரணம் தெரியவில்லை. எதற்காக முதலில் அழுதார்கள், எதற்காக இரண்டாவதாக சிரித்தார்கள் என்ற காரணம் அந்த சபையிலே அந்த நேரத்தில் யாருக்குமே புலப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாய் மரணித்து ஒரு சில நாட்கள் உருண்டோடியதற்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாம் ஃபாத்திமா நாயகி அவர்களை அணுகி கேட்கிறார்கள், ஃபாத்திமா அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயிலே இருக்கிற பொழுது உங்களை அழைத்து உங்களுடைய காதிலே ஏதோ ஒரு விஷயத்தை முணுமுணுக்க நீங்கள் அழுதீர்கள். இரண்டாவதாக உங்களை அழைத்து உங்களுடைய காதிலே ஏதோ ஒன்று முணுமுணுக்க நீங்கள் சிரித்தீர்களே, அதற்குண்டான காரணம் என்ன? அப்பொழுது ஃபாத்திமா நாயகி சொன்னார்கள், என் அருமை சஹாபாக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அல்லாஹ்வின், அது என்னுடைய தந்தை அல்லாஹ்வின் தூதவர்கள் முதல் முறையாக என்னை அழைத்து என்னுடைய காதிலே சொன்ன விஷயம் என்னவென்றால், இன்றைய இரவு நான் இறந்து விடுவேன். என்ன சொன்னார்கள்? இன்றைய இரவு நான் இறந்து விடுவேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையாவது நான் பெற்றிருந்தேன், அவர்களை பார்த்தாவது நான் ஆறுதல் அடைந்து கொண்டிருந்தேன். ஆனால் அந்த ஒரு ஆறுதல் கூட இல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய இரவு இந்த துன்யா விட்டு நான் பிரிந்து விடுவேன், இன்றைய இரவு நான் என்னுடைய அல்லாஹ்வை சென்று சேர்ந்து விடுவேன், இன்றைய இரவு நான் இறந்து விடுவேன் என்று அவர்கள் சொன்ன உடனேயே என்னால் கவலை தாங்க முடியாமல் நான் அழுதேன். அந்த கவலையை தாங்க முடியாமல் நான் கண்ணீர் வடித்தேன். இரண்டாவது முறையாக என்னுடைய தந்தை என்னை அழைத்து மீண்டும் என்னுடைய காதில் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? ஃபாத்திமாவே, நான் இன்றைய இரவு இறந்து விட்டாலும் நான் இறந்ததற்கு பிறகு நம் குடும்பத்தில் இருந்து நீதான் என்னை முதலில் சந்திப்பாய். என்ன சொன்னாங்க? ஃபாத்திமாவே, இன்றைய இரவு நான் இறந்து விட்டாலும் நம் குடும்பத்தில் இருந்து நீதான் என்னை முதலில் சந்திப்பாய் என்று சொன்னார்கள். நான் சிரித்தேன் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காண்பிக்கிறார்கள். எதை சொன்னார்கள்? ஃபாத்திமாவே, உனக்கு மிகப்பெரிய ஒரு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறேன், உனக்கு வந்து இங்கெல்லாம் நிலம் வாங்கி போட்டிருக்கிறேன், உனக்கு இந்த அளவுக்கு பொருளாதாரத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன், அதெல்லாம் நான் மௌத்தா போனதற்கு பிறகு இவர்களை சந்தித்து நீ வாங்கிக்கோமா அப்படியா சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? நான் மௌத்தா போயிட்டேன்னா எனக்கு பின்னாடி நீ வந்துருவ, நான் போனேன்னா எனக்கு பின்னாடி தொடர்ந்து நம்முடைய குடும்பத்தில் இருந்து முதலாவதாக மரணிக்கக்கூடியது நீதான் என்று சொல்கிறார்கள். ஃபாத்திமா நாயகி சிரிக்கிறார்கள். அது இப்படியாகத்தான் சஹாபிய ஆண்களும் சஹாபிய பெண்களும் மரணத்தை எதிர்பார்த்திருந்தார்கள்.
மரணத்தை ஆசைப்பட்டு இருந்திருக்கிறார்கள். ஃபாத்திமா நாயகி அவர்கள் என்னை தொடர்ந்து நீ மரணித்து விடுவாய், நம்முடைய குடும்பத்திலிருந்து நீதான் முதலில் என்னை வந்து சந்திப்பாய் என்று மரணத்தை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை சுப செய்தியாக எடுத்து ஃபாத்திமா நாயகி சிரித்திருக்கிறார்கள். ஃபாத்திமா நாயகியினுடைய இறக்கிற பொழுது, அவள் மரணமடைகிற பொழுது ஃபாத்திமா நாயகியுடைய வயது என்ன? 29. வயது என்ன? 29. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி மரணம் அடைந்து குறைந்தது ஒரு 6 மாத கால அளவுக்குள்ளாகவே ஃபாத்திமா நாயகம் இறந்து விடுகிறார்கள். 29 வயசுன்றவன் என்னங்க சொல்லுவோம்? 30 வயசுன்றவன் எப்படி சொல்லுவோம்? 35 வயசுன்றவன் என்ன சொல்லுவோம்? அல்பாயுஸ்ல போயிட்டாருன்னு சொல்லுவோமா இல்லையா? ஒண்ணுமே வாழாம போயிட்டாருன்னு சொல்லுவோமா இல்லையா? ஒண்ணுமே அனுபவிக்காம போயிட்டாருன்னு சொல்லுவோமா இல்லையா? ஆனா அந்த 29 வயதுக்குள்ளாக சொர்க்கத்து பெண்களுடைய தலைவி என்ற பதவியோடு தான் இந்த துனியாவை விட்டு ஃபாத்திமா பிரிஞ்சிருக்கிறாங்க. 30 வயசுக்குள்ள நாமளா இருந்தா ஒண்ணும் செஞ்சிருக்க மாட்டோம். இன்னைக்கு நம்மள எத்தனையோ பேர் 30 வயசு ஆயிருச்சு. இந்த 30 வயசுக்குள்ள நம்ம என்னதான் செஞ்சிருப்போம்? பாவங்கள் செய்து பாவ மூட்டைகளை அதிகரித்து வச்சிருப்போம். இப்போ மலக்கல் மௌத் வந்து நம்முடைய உயிரை பறிப்பதற்கு தயாராக இருந்தா கூட நடு நடுங்கி போய்விடுவோம், பதப்படுத்து போய்விடுவோம், பயந்து விடுவோம். இனிமே தான் தௌபா செய்யலான்னு இருக்கிறேன், இனிமே தான் பள்ளிவாசலோட தொடர்பு வைக்கலான்னு இருக்கிறேன், இதுக்கப்புறம் தான் நாலு நல்ல காரியம் செய்யலான்னு இருக்கிறேன், இதுக்கப்புறம் ஏதாவது இபாதத் அமல் செஞ்சு ஏதாவது நன்மையை செய்யலான்னு இருக்கிறேன், இவ்வளவு காலமா நான் பாவத்தை தான் செய்து பாவ மூட்டைகளை தான் சுமந்து இருக்கிறேன், இப்போது வந்து என் உயிரை பறிக்கலாம் நீங்க சொல்றீங்களே அப்படின்ட்டு பதப்படுத்து போயிருவோம், பயந்து போயிருவோம். ஆனால் 29 வயதுக்குள்ளாக ஃபாத்திமா நாயகி சேகரித்த சொத்து என்ன? அவர்கள் மீட்ட தகுதி என்ன? சொர்க்கத்து பெண்களின் தலைவி என்ற அந்த பட்டத்துடன் தான் இந்த துனியாவை விட்டு ஃபாத்திமா நாயகி பிரிந்திருக்கிறாள் என்றால், இப்படிதான் சஹாபிய பெண்களும் சஹாபிய ஆண்களும் தங்களுடைய ஆயுள் நாட்களில், தங்களுடைய வாழ்நாட்களில் ஒரு நொடி பொழுதை கூட வீணடித்து விடாமல் நன்மைகளை சேகரிக்கக்கூடிய விதமாக அவர்கள் செயல்பட்ட காரணத்தினால் மரணத்திற்காக எப்போதும் தயாராக இருந்தார்கள். மலக்குல் மௌத் வந்தா கை ஷேக் பண்ணி கை குலுக்கி தங்களுடைய உயிரை பறித்துக் கொள்ளும்படி சொல்வதற்கு அவர் தயாராக இருந்தார்கள். அனுமதி கொடுத்தால் 2 ரக்காத்து மீண்டும் என்னுடைய ரப்புக்கு தொழுது என்னுடைய உயிரை கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய விதத்திலே சஹாபி ஆண்களும் சஹாபிய பெண்களும் தயாராக இருந்தார்கள். எதற்காக? மரணத்திற்காக. ஆக அப்படிப்பட்ட மரணத்தை சந்தித்த நம்முடைய சஹாபாக்கள் அவர் மரணத்தை சந்திக்கக்கூடிய அந்த தருணத்திலே, மரண தருவாயிலே அவருடைய நிலைப்பாடுகள் எப்படி இருந்தது, அவருடைய சொல் எப்படி இருந்தது, அவருடைய செயல் எப்படி இருந்தது என்பதை குறித்து ஒரு சில சஹாபாக்களுடைய சம்பவங்களை இன்றைய தினம் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அந்த வரிசையில் முதலாவதாக நாம் பார்க்க இருக்கிறது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஆத் இப்னு ஜபல் நாம் பெரும்பான்மையாக அறியப்பட்டிருக்கிற நமக்கு எல்லாம் பரிச்சயமான ஒரு சஹாபி. யாரு? முஆத் இப்னு ஜபல். ஏன் இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த மட்டில் எப்போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருப்பாங்க. அதாவது ஒரு பிஏ மாதிரி, ஒரு பிஏ மாதிரி, ஒரு பர்சனல் செக்ரட்டரி மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எப்போதும் இருக்கக்கூடிய தோழர்களில் ஒரு தோழர் தான் யாரு? இந்த முஆத் இப்னு ஜபல். எப்பொழுதுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாய் நிறைய யா முஆத், யா முஆத், யா முஆத், யா முஆத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்காத நாட்களே இல்லை என்பது போல யா முஆத், யா முஆத், எதற்கெடுத்தாலும் யா முஆத். எப்படி நமக்குள்ள ஒரு பர்சனல் செக்ரட்டரி இருந்தா நம்ம வேலையெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைச்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் என் பிஏ கிட்ட கேட்டுக்க, எதுவாக இருந்தாலும் அவரை கேட்டுக்க அப்படின்ட்டு நம்மளுடைய ஆபீஸினுடைய சீக்ரெட் விஷயம் நமக்கு தெரியாது, பிசினஸ் டீல் கூட நமக்கு தெரியாது, நம்மளுடைய பலவிதமான இந்த பேங்க் அக்கௌண்ட்ஸினுடைய பாஸ்வேர்டு நமக்கு தெரியாது. அவரை நம்பி நம்ம எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருவோமா இல்லையா? எதை கேட்டாலும் அவர்கிட்ட கேட்டுங்க, எதை கேட்டாலும் அவர் பார்த்துப்பாரு என்று முழுக்க முழுக்க ஒருத்தரை சார்ந்து பொறுப்புகளை நாம் ஒப்படைத்திருப்போமா இல்லையா? இது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சதா எல்லா காலமும் ஒன்றாக இருந்தவர் தான் யார்? இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த அளவிற்கு சில கணங்களில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் ஒரு சேர பயணித்திருக்கிறார்கள். பல பயணங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு என்ன பண்ணியிருக்கிறாங்க? பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே இருந்ததினால் அவர்கள் பெற்ற பலன் என்ன? நம்ம செக்ரட்டரி இத்தனை காலமா அவர் கூடயே நீ குப்பையை கொட்டினியப்பா, 10 வருஷ காலமா அவர் கூடயே இருந்தியப்பா, 15 வருஷ காலமா அவர் கூடயே நீ இருந்தியப்பா, உனக்கு என்னப்பா அவர் கொடுத்தாரு? உனக்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ ஸ்டடி பண்றதுக்காக ஏதாவது உனக்கு ஏதாவது வாழ்வாதாரம் அமைச்சு கொடுத்தாரப்பா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் நம்ம கூடவே இருந்தார் அப்படின்னா அவருக்கு நாம் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுவோமா இல்லையா? அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே காலம் முழுக்கம் இருந்த இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மூலமாக பெற்ற பலன் என்ன? ஒரு கட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காண்பிக்கிறார்கள், மக்களில் இரக்கமுடையவர் அபூபக்கர். என்ன சொன்னாங்க? மக்களில் இரக்கமுடையவர், ரொம்ப இரக்கமான மனுஷன், ரொம்ப இரக்கமுடைய மனுஷன், மக்களுடைய குறைகளெல்லாம் மன்னித்து இப்படியாக மக்களுக்கு மத்தியில் ரொம்ப இரக்கமுடைய மனிதன் என்று நாம் ஒருவரை சொல்வதாக இருந்தால் அவர் யார்? அபூபக்கர். அதே போன்று இந்த மக்களிலேயே ஹலாலையும் ஹராமையும் மிக கனகச்சிதமாக புரிந்தவர் ஒருவர் இருப்பார் என்றால், இந்த மார்க்கத்தை சரிவர படித்தவர் ஒருவர் இருப்பார் என்றால் அது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இந்த முஆத் இப்னு ஜபல் அவர்கள் ஏதாவது மதரசாவுக்கு போனார்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வாழ்கிற காலத்திலே மதரசாக்கள் இருந்தது, மக்த மதரசாக்கள் இருந்தது, ஜாமியாக்கள் இருந்தது. அவரவர்கள் வயதுக்கு ஏற்றார் போல் அந்த மதினா பள்ளிவாசலிலே அந்த பள்ளிக்கூடங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முஆத் இப்னு ஜபல் அவர்கள் அந்த பள்ளிக்கூடங்களை எல்லாம் போய் அமரவில்லை, மதரசாக்களிலே போய் அவர் சேரவில்லை. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு செய்த காரியம் என்ன? எப்பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருப்பார்கள்.
எப்படி பூவோடு சேர்ந்து நாரும் மணக்குமோ அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருந்து அவள் போதனைகளை கேட்டு கேட்டு அவர் சொன்ன செய்திகளை உள்வாங்கி உள்வாங்கி மார்க்கத்தின் மிகப்பெரிய மேதையாக மாறிவிட்டார். மார்க்கத்தின் மிகப்பெரிய மேதையாக மாறிவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருநாவில் சொல்லியிருக்கிறார்கள், இந்த ஷரியத்தினுடைய ஹலாலையும் ஹராமையும் சரிவர விளங்கிய ஒரு மனிதர் இருப்பார் என்றால் இதோ நீங்கள் முஆதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முஆதுக்கு கிடைத்த, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெகுமதி என்னன்னா இந்த மார்க்கத்தின் தெளிவு. இதுதானங்க இல்ல, இதுதானே இல்ல. இனி நம்ம கிட்ட எல்லாமே இருக்குது, மார்க்கத்தின் தெளிவு இல்ல. குழப்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டங்கள் நாம் இருக்கிறோம். எது சரி எது தவறு, இவர் இதை சரின்றாரு, அவர் இதை சரின்றாரு, இவர் இதை தவறுன்றாரு, அவர் இதை தவறுன்றாரு என்ற குழப்பங்கள் எல்லாம் இல்லாத தெளிவான ஒரு மார்க்கத்தை புரியக்கூடிய பக்குவம் என்பது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. அந்த அருட்கொடைக்கு சொந்தக்காரராக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்கினார்கள். எப்படி விளங்கினார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றதினால் விளங்கினார்கள். இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கக்கூடிய அந்த தருணத்திலே அவருடைய உடலை விட்டும் அந்த உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்திலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி? ஃபாதத் ரூஹுஹு பஅத அன் கால முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை மொழிய அதை தொடர்ந்து அவருடைய உயிர் அவருடைய தேகத்தை விட்டும் பிரிந்தது. ஒரு சில வார்த்தைகளை மொழிய அவருடைய தேகத்தை விட்டும் அவர் உயிர் பிரிந்தது. அவர் மொழிந்த வார்த்தைகள் என்ன? லா இலாஹா இல்லல்லாஹ். அவர் மொழிந்த வார்த்தை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த பாக்கியம் கொடுக்க பெற்றவர் மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி. இதை விட மிகப்பெரிய ஒரு பாக்கியமே துன்யால கிடையாது. இந்த துன்யாவிலே பிறந்ததற்குண்டான பாக்கியத்தை அவர் பெற்றுவிட்டார். இந்த பாக்கியத்தை ஒருவர் பெற்று விட்டுவார் என்றால் இதற்கு ஈடு இணையாக வேறு ஒரு பாக்கியம் கிடையாது. ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கான ஆஹிரு கலாம், யாருடைய இறுதி வார்த்தை, யாருடைய இறுதி சொல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்குமோ அவர் தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார். யாருடைய இறுதி வார்த்தை, யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்குமோ அவர் சொர்க்கம் நுழைந்து விடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இந்த துனியா விட்டு பிரிகிற பொழுது அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அடுத்து அவர் நுழையக்கூடிய இடம் சொர்க்கம் என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட பாக்கியவானாக யாருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்குது? எத்தனை பேர் இந்த பாக்கியத்தை கிடைக்க பெற்றிருக்கிறார்கள்? எத்தனையோ பேர் மரண தருவாயிலே என்னென்னவோ சொல்லி உளருவாங்க, என்னென்னவோ சொல்லி புலம்புவாங்க. என் மூத்த மகனை பார்க்கணுமே, என் பேரனை பார்க்கணுமே, என் பேத்தியை பார்க்கணுமே, அதை சொல்லி அதை அப்படின்னு என்னென்னவோ விஷயங்களை சொல்லுவாங்க. தலைமாட்டில் நின்றுக்கிட்டு பாப்பா லாயிலா சொல்லு, லாயிலா சொல்லுங்க, வராது. ஏன் காதுல விழுந்தாதான் சொல்ல முடியும்.
காது உள்வாங்கினால தான் சொல்ல முடியும். அதான் எல்லாமே அந்த சஹராத்துடைய வேதனையிலே, அந்த வேதனை தாங்க முடியாமல், அந்த மரணத்தினுடைய இறுதி கட்டத்திலே அந்த மரணத்தினுடைய நிகழ்வுகளை ஜீரணிக்க முடியாமல் அவர் என்ன செய்யறாரு? வளர ஆரம்பிச்சிடறாரு. என்னென்னவோ வளர்றாரு, என்னென்னவோ புலம்புறாரு. தலைமாட்டிலிருந்து லாயிலா சொல்லுங்க, லாயிலா சொல்லுங்க, லாயிலா சொல்லுங்க, முடியல. பலருக்கும் இந்த வாய்ப்பு கிடைத்து விடாது, பலருக்கும் இந்த பாக்கியம் கிடைத்து விடாது. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவருக்குத்தான் இந்த பாக்கியம் கிடைக்கும். அப்படி அந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் ஒருவர் தான் இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாங்கள் மரணிக்கிற பொழுது இறுதியாக அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தார்கள். அவருடைய தேகத்தை விட்டு உயிர் பிரிந்தது என்று வரலாறுகளை அழகுபட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே இந்த செய்தியை கேட்டு நாம் அனைவரும் அல்லாஹ்வுடைய துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். யா அல்லாஹ், நான் மரணிக்கிற பொழுது கலிமாவை சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்குத்தா, யா அல்லாஹ் என் கணவனுக்குத்தா, யா அல்லாஹ் என் மனைவிக்குத்தா, யா அல்லாஹ் என்னுடைய பெற்றோர்களுக்குத்தா, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததிகளுக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்குத்தா என்று நாம் ஒவ்வொருவரும் இந்த ஒரு பாக்கியத்தின் துன்யாவிலே பெறுவதற்கு அல்லாஹ்விட துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக அந்த அடிப்படையிலே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிற பொழுது கலிமாவை சொல்லி மரணிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெற்று ஒரு பாக்கியவானாக இந்த துன்யாவை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். அடுத்து யார்? பிலால் இப்னு ரபாஹ், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த பிலால் இப்னு ரபாஹ், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கக்கூடிய அந்த தருணத்திலே காலத்து சௌஜத்துஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி அவரை பார்த்து சொல்றாங்க, மரண படுக்கையிலே கிடக்கிற, மரணத்தை எதிர்நோக்கி இருக்கிற, மரணத்தை சந்திக்க இருக்கிற அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருகாமையிலே பிலால் ரலியல்லாஹுடைய மனைவி நிற்கிறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, யா ஹசனா. என்ன சொல்றாங்க? யா ஹசனா, எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே, எங்களுக்கு ஏற்பட்ட கவலையே, எங்களுக்கு ஏற்பட்ட துக்கமே, எங்களுக்கு ஏற்பட்ட சோதனையே என்று தன்னுடைய கணவன் இப்படி மரணப்படுக்கையில் இருப்பதை எண்ணி, தன்னை விட்டு அவர் பிரிய இருக்கிறார் என்பதை எண்ணி மனைவி அவர்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க? ஃபகஷஃப கதா அன் வஜீஹி, மரணத்தின் வலியினால் அவருடைய கையை வச்சு முகத்தை மூடி இருந்தாங்க. மரணத்தின் வழி, மரணத்துக்கு என்ன இருக்குது? வலி இருக்கிறது. அந்த மரணத்தின் வலியினால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய கையினால் தங்களுடைய முகத்தை மூடி இருந்தார்கள். எப்பொழுது தங்களுடைய மனைவி இப்படியாக புலம்ப ஆரம்பித்தார்களோ, கவலை உற ஆரம்பித்தார்களோ, அப்பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முகத்தை மூடியிருந்த அந்த கையை எடுத்துவிட்டு அந்த அம்மையாரை பார்த்து சொன்னார்கள், தங்கள் மனைவியை பார்த்து சொன்னார்கள், லா தகூலி யா ஹசனா, எங்களின் சோதனையே, எங்களின் கவலையே, எங்களின் துக்கமே என்று நீ ஒருபோதும் சொல்லாதே. தன்னுடைய கணவன் இறக்க போறாரு, எந்த மனைவினால் தான் அதை ஜீரணிக்க முடியும்? ஒரு மனைவியினுடைய மிகப்பெரிய சொத்து என்னங்க இந்த துனியாவில்?
அந்த மனைவியுடைய கணவர் தானங்க. அந்த கணவர் இறப்பது எந்த மனைவிக்கு தான் கஷ்டமா இருக்காது, எந்த மனைவிக்கு தான் பாரமா இருக்காது, எந்த மனைவிக்கு தான் துக்கம் இருக்காது. எத்தனை தான் பிள்ளைகள் இருந்தாலும், எத்தனை தான் ஆம்பளை பிள்ளைகளாகவே இருந்தாலும், எத்தனை தான் சொந்த பந்தங்கள் இருந்தாலும், கணவனை போல மனைவிக்கு இல்லை, மனைவியை போல கணவனுக்கும் இல்லை. ஆக இப்படிப்பட்ட தன்னுடைய சொந்தம், தன்னுடைய உறவு, தன்னில் பாதியான தன்னுடைய கணவன் இறக்கக்கூடிய தருவாயிலே இருக்கிறார். அதை எண்ணி அதை நினைத்து மனைவி கவலையுற்று எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, எனக்கு ஏற்பட்ட துக்கமே, எனக்கு ஏற்பட்ட சோதனையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மரண தருவாயிலும் இருந்து கொண்டு தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கிறார்கள், லா தகூலி யா ஹசனா, கவலையே துக்கமே கஷ்டமே சோதனை என்று சொல்லாதே, வகூலி நீ சொல், யா ஃபரஹா சந்தோஷமே என்று சொல். என்ன சொன்னாங்க? கூலி யா ஃபரஹா. ஃபரஹான் சில பேர் பேர் வைக்கிறாங்களா இல்லையா? ஃபரஹானா சந்தோஷம் அர்த்தம், மகிழ்ச்சின்னு அர்த்தம். யா ஃபரஹா சந்தோஷமே என்று சொல், மகிழ்ச்சியே என்று சொல், இன்பமே என்று சொல். ஏன்? என்னுடைய உயிரை, அதாவது என்னுடைய தேகத்தை விட்டு உயிர் பிரியக்கூடிய இந்த தருணம், உயிர் பிரிய இருக்கக்கூடிய இந்த நிலை, இந்த தேகத்தை விட்டு மாத்திரம் இந்த உயிர் பிரிந்து விடும் என்றால் அடுத்த கணமே என்னுடைய தோழரை நான் சந்திப்பேனே. என்ன சொன்னாங்க? என்னுடைய தோழரை, என்னுடைய நண்பரை, என்னுடைய ரசூலை, அல்லாஹ்வின் தூதர்களை நான் சந்திக்காமல் இருப்பதற்கு எனக்கு தடையாக இருப்பது இந்த உயிர் ஊசலாடுவது தான், இந்த மரண தருவாய்த்தான். இந்த உயிர் மாத்திரம் என்னுடைய தேகத்தை விட்டு நான் பிரிந்து விடும் என்றால், இந்த துன்யாவை விட்டு இந்த உயிர் போவதன் மூலமாக இந்த துன்யாவை விட்டு நான் கிளம்பி விடுவேன் என்றால், அடுத்த கணம் என்னுடைய தூதுவர், என்னுடைய ரசூல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பேனே, அதற்காக நீ வந்து எங்களுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியே, எங்களுக்கு ஏற்பட்ட சந்தோஷமே என்று இப்படி சொல் என்று தன் மனைவியை பார்த்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காண்பித்தார்கள் என்றால், இப்படியாக மரணத்தை ஆசைப்படக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? மரணம் ஏற்படுகிறது, மரண தருவாயில் மனைவி கவலை உற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நீ கவலை உறாதே, சந்தோஷப்படு. ஏன் கவலை உறுகிறாய்? என் தோழரை பார்க்க வேண்டும் நான் ஆசைப்படுகிறேன். அந்த தோழரை பார்ப்பதற்கு இந்த உயிர் பிரிவதுதான் எனக்கு தடையாக இருக்கிறது. இந்த உயிர் மாத்திரம் பிரிந்து விடும் என்றால், என் தேகத்தை விட்டு இந்த உயிர் போய்விடும் என்றால் என் தோழரை நான் பார்ப்பேனே, என் ரசூலை நான் பார்ப்பேனே, அதற்காக நீ சந்தோஷப்படு என்று தன் மனைவியை பார்த்து பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அவ்வளவு தைரியமாக சொல்கிறார்கள் என்றால், அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே அதற்குண்டான ஏற்பாட்டை செய்திருப்பார்கள், அதற்குண்டான ஏற்பாட்டை அவர்கள் முன்னிறுத்தியிருப்பார்கள். மறுமைக்காக, மறுமையில் சொர்க்கத்தை அடைவதற்காக, தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருப்பதற்காக தங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பல தியாகங்களை செய்ததின் விளைவாக மரணத்தை அவர்கள் ஆசைப்பட்டு இருப்பார்கள். துளி கூட பயம் இல்லை, துளி கூட அச்சம் இல்லை, துளி கூட அவங்களுக்கு சஞ்சலம் இல்லை. ஆஹா, மௌத்தா போயிட்டா என்ன ஆகுமோ, மௌத்தா போயிட்டா அடுத்த முறை கட்டம் என்னவாகுமோ, பயப்படல. அவள் வரவேற்றிருக்கிறார்கள், அவள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள், அவள் விரும்பி இருக்கிறார்கள். மௌத்தா போயிட்டோம்னா நம்முடைய தோழரை, என்னுடைய தோழர்களை, என்னுடைய தூதுவரை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நான் பெறுவேனே என்று சஹாபா பெருமக்களானவர்கள் மரணத்தை விரும்பி இருக்கிறார்கள் என்றால், இப்படிப்பட்ட நிலைமை நம்மிடத்தில் இருக்குமா என்று நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியாக சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்து முஹப்பத் வைத்திருந்திருக்கிறார்கள். பாருங்கள், ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாமா வீதியிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நடந்து வந்து கொண்டிருக்கிற பொழுது சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே தென்படுகிறார்கள். அப்பொழுது சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். பார்க்கிற பொழுது சௌபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய முகம் சற்று கவலையாக இருக்கிறது, கவலை தோய்ந்த நிலையில் இருக்கிறது. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், சௌபானே, வழக்கத்திற்கு மாற்றமாக இன்றைய நாள் உன் முகம் ஏன் சற்று கவலையாக இருக்கிறது, உன் முகம் ஏன் சற்று வாடி போய் இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். இதுதான் சகோதரத்துவம், இதுதான் சகோதரத்துவம். சும்மா பார்த்தா சலாம் போட்டு போறது, சும்மா பார்த்தா விசாரிச்சுக்கிறது இது இல்லை. நம்ம சகோதரனை பார்த்தா நமக்கு தெரியும், சந்தோஷமா இருக்கிறாரா, துக்கமா இருக்கிறாரா, ஆள் நார்மலா இருக்கிறாரா, அல்லது அவருக்கு ஏதாவது பிரச்சனையா, இதெல்லாம் எப்போது அவர் சொல்லாமலே நமக்கு தெரியும் என்றால் அப்படிப்பட்ட சகோதர பிணைப்பு நமக்கு மத்தியில் ஏற்பட்டால் தெரியும். அவர் சொல்ல வேண்டாம், அவர் முகத்தை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அவர் முகத்தை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதனால சஹாபாக்கள் ஒவ்வொருவரை பற்றியும் நுணுக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிந்திருந்த காரணத்தினால் அன்னை சௌபான் அவர்களை பார்த்த உடனே ரசூலுல்லாஹ் உடனே புரிஞ்சிட்டாங்க, ஏதோ பிரச்சனை, ஏதோ இவருக்கு நடந்திருக்கிறது, இவருடைய உள்ளத்தில் ஏதோ ஒண்ணு இருக்குது, அதனால தான் இவர் முகம் வாடி போய் இருக்கிறது என்று புரிந்து கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே கேட்டார்கள், சௌபானே, நீ ஏன் கவலையா இருக்கிற, உன் முகம் ஏன் வாடி போய் இருக்கிறது, உனக்கு ஏன் இந்த கவலை என்று கேட்ட உடனேயே சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன பதிலை நம்ம கவனிக்கணும். நம்ம கவலையா இருந்தா என்ன பிரச்சனையா இருக்கும்? வீட்டில் நமக்கு நம்ம பொண்டாட்டிங்க ஏதாவது பிரச்சனையா இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு பொருளாதார பிரச்சனையா இருக்கும், கடையில ஏதாவது பிரச்சனையா இருக்கும், வியாபாரத்தில் ஏதாவது பிரச்சனையா இருக்கும், அல்லது நமக்கு அடுத்தவருக்கும் ஏதாவது குடுக்கல் வாங்கல ஏதாவது பிரச்சனையா இருக்கும். இதை தவிர நாம கவலை உறுவதற்கு வேற ஏதாவது காரணம் இருக்குமா? இன்னைக்கு நீங்களோ அல்லது நாமோ கவலை உறுவதற்கு இதுவல்லாத வேறு ஒரு காரணம் இருக்குமா? குடும்ப தகராறு, குடும்ப பிரச்சனை, அல்லது வியாபார பிரச்சனை, இப்படின்ற இந்த உலகம் சார்ந்த பிரச்சனையை தவிர வேறு ஒரு பிரச்சனை நம்மளை என்ன செய்ய போறதில்லை, கவலையில் ஆற்றப் போவது இல்லை. வேறு ஒரு பிரச்சனைக்காக நாம் கவலை உற போவதும் இல்லை. ஆனா சௌபான் அவர்கள் கவலை உற்றிருந்திருக்கிறார்கள். காரணம் என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனேயே சௌபான் அவர்கள் சொன்ன பதிலை பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர்களே, நாங்கள் வாழுகிற காலத்திலே நீங்கள் எங்களிடத்தில் நபியாக அனுப்பப்பட்டது நாங்கள் பெற்ற மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அல்லது நீங்கள் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிற இந்த காலத்தில் நாங்கள் வாழக்கூடியது நாங்கள் பெற்ற மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஆக மொத்தம் இந்த துன்யாவில் வாழுகிற பொழுதே உங்களை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நாங்கள் பெற்றுவிட்டோம். எங்களுக்கு பின்னாடி எத்தனையோ மக்கள் வரப்போறாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பாக்கியம் கிடைக்கலையே, நமக்கெல்லாம் இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குதா? அல்லாஹ்வின் தூதரை பார்க்கக்கூடிய பாக்கியம், இந்த பாக்கியம் யாருக்கு தான் கிடைச்சிச்சு? சஹாபாக்களுக்கு தான் கிடைச்சிச்சு. அந்த பாக்கியத்தை அவர்கள் உணர்ந்து பெருமிதம் பட்டார்கள். இனி இந்த துனியாவில் மறுமை நாள் வரைக்கும் வரக்கூடிய லட்சோப லட்சம் முஸ்லிம்களுக்கு, கோடான கோடி முஸ்லிம்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதற்காக நாம் பெருமிதப்படுகிறோம், அதற்காக நாம் சந்தோஷப்படுகிறோம், அதற்காக நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆனால் அதே கணம் இதே பாக்கியம் மறுமையில் எங்களுக்கு கிடைக்குமா?
இந்த துனியாவிலே உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஓடோடி வருகிறேன், உங்களை பார்க்கிறேன், உங்கள் அருகாமையில் அமர்கிறேன், உங்கள் உபதேசங்களை கேட்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை இந்த துன்யாவில் கிடைக்கப்பட்ட நான் இதே பாக்கியம் அந்த மறுமையில் எனக்கு கிடைக்குமான்னு நான் நினைக்கிறேன், அதை நினைச்சு தான் நான் கவலை உறுகிறேன் என்று சௌபான் அவர்கள் சொன்ன நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தவாறு சொன்னார்கள், என்ன சௌபானே, சூரத்து நிசால ஒரு வசனம் இருக்கிறதே, அதை நீ படிக்கவில்லையா? சூரத்து நிசால ஒரு வசனம் இருக்கிறதே, அதை நீ படிக்கவில்லையா? அது என்ன வசனம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான், வமன் யுத்தில்லாஹ வ ரசூல فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. அல்லாஹ் இந்த வசனத்தை என்ன சொல்லி காண்பிக்கிறான்? யார் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பார்களோ அவர்கள் நாளை மறுமை நாளில் யாருடன் இருப்பார்கள் என்றால் நபிமார்களுடன், சித்தீக்கின்களுடன், சுஹதாக்களுடன், சாலிஹீன்களுடன் இருப்பார்கள். இவர்கள் தான் அவர்களின் சிறந்த நண்பர்கள் என்பதாக நபிகள் நாயகம் அந்த திருமறை வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காண்பிக்கிறார்கள். அந்த வசனத்தை அப்போதுதான் புதிதாக செவிமடுத்ததை போன்று சௌபான் அவர்கள் முகமலர்ச்சியோடு அங்கிருந்து கிளம்பிச் சென்றார்கள். முகமலர்ச்சியோடு அங்கிருந்து கிளம்பி சென்றார்கள். இந்த சம்பவம் எல்லாம் எதற்கு நான் சொல்லி காண்பிக்கிறேன் என்றால், அன்பு சகோதர சகோதரிகளே, சஹாபாக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு முகப்பத்து கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் பாருங்கள். தன்னுடைய உயிர் பிரிந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பேனே, அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறுவதற்கு இந்த உயிர் தானே இடைஞ்சலா இருக்குது, இந்த உயிர் தானே தடையா இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் உயிர் போவதை கூட விரும்பி இருக்கிறார்கள். எதற்காக? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக. ஆக அந்த அடிப்படையிலே பிலால் இப்னு ரபாஹ், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயிலே சிரித்தவாறு சந்தோஷமாக, மனைவி கவலை விடுறாங்க கணவன் இறந்துருவாரோ அப்படின்ட்டு, இங்க பிலால் அவர்கள் படுத்த படுக்கையில சகராத்து வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு? மலர்ந்த முகத்தோடு இருக்கிறார். காரணம் என்ன? இந்த நொடி பொழுது என் உயிர் போய்விட்டால் என்னுடைய தூதுவரை, என்னுடைய தோழரை, என்னுடைய நண்பரை நான் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவேனே என்று மரண தருவாயில் புன்முறுவலோடு முகமலர்ச்சியோடு ஒருவர் மரணத்தை வரவேற்றிருப்பார் என்றால் அது பிலால் இப்னு ரபாஹ் அவர்களுக்கு ஈடாக ஒரு ஆளை சொல்ல முடியாது. ஆக அந்த அடிப்படையிலே பிலால் ரலியல்லாஹு அவர்கள் ஆக இப்படி ஒரு மலர்ந்த முக